நம்ம இன்றைக்கி வந்து இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான இடங்க. CHENNAI மக்களோட காவல் தெய்வம் பாடிகாட் முனீஸ்வரன் ஆலயம் தாங்க. இங்கேருந்து நம்ம சென்ட்ரல் வழியாக பாரிஸ் வரைக்கும் இன்றைக்கி அப்படியே சுற்றி பார்க்க போகிறோம். இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பகுதி, பல வரலாறு கொண்ட ஒரு பகுதி. அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாருங்க, இங்கே புது கார்லாம் பூஜை போடுறதுக்காக வச்சிட்ருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் வந்து பூஜை பண்ணால் எந்த விபத்தும் நடக்காது அப்படின்னு மக்கள்லாம் நம்புகிறாங்க. புது பைக்கு, புது கார், எந்த வாகனம் புதுசாக வாங்கினாலும் இந்த ஒரு இடத்துக்கு வந்து தான் பூஜை போட்டு அப்புறம் தான் அவங்களுடைய பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த கோயிலை தான் பார்க்க போகிறோம். இங்கே தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வாங்க அப்படியே பார்க்கலாம். பார்த்தீங்களா, புது கார்லாம் இங்கே பூஜை போடுறதுக்காக எடுத்து வந்திருக்காங்க. புது பைக் பாருங்கள், புது ஆட்டோ, வாகனம் எது வாங்கினாலும் இங்கே தாங்க வந்து பூஜை போடுவாங்க CHENNAI மக்கள். அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு கோயில். இங்கேருந்து தான் நம்மளுடைய பயணத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வாங்க அப்படியே பார்க்கலாம். இதுதாங்க அந்த பாடிகாட் முனீஸ்வரன் ஆலயம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த கோயில் இன்றைக்கி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கோயிலாக இருக்குங்க. வாங்க அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாம். இங்கே தாங்க CHENNAI மக்களோட பூர்வீக குடிகள் இருக்கிற ஒரு இடம். அவங்களோட வீடுலாம் இங்கே தான். எதிர்க்கவே பாருங்கள், ஒரு சர்ச்சு இருக்குது. ரொம்ப அழகான ஒரு இடமா இருக்குது சர்ச்சு. கேந்திர வித்யாலயா ஸ்கூல் கூட இருக்குன்னு நினைக்கிறேங்க.
எவ்வளோ ஒரு அழகான இடமா இருக்குது. இதுக்கு பின்னாடி பல வரலாறு இருக்குங்க. இன்பம், துன்பம், சோகம் எல்லாம் நிறைந்த ஒரு இடம் தான் இந்த இடம். இது நான் சர்ச்சுன்னு நினச்சேங்க, அதுதாங்க இல்லை, சர்ச்சு தாங்க இல்லை. இது வந்து CHENNAI மக்களோட பூர்வீக குடிகளோட கல்லறை தோட்டங்க. இதுதாங்க அவங்களோட கல்லறை தோட்டம். இதுக்கு பக்கத்தில் இருக்குது சர்ச்சு. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இங்கே தெரியுது பாருங்க, இதுதான் சர்ச்சு. இதுவும் ஒரு பழமை வாய்ந்த சர்ச்சு. அதுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இதுதான் CHENNAI பூர்வீக குடிகளோட கல்லறை தோட்டம். ரெண்டு சின்ன பசங்க ஓடி விளையாடிட்டு இருக்கிறாங்க அழகா. எவ்வளோ அழகான ஒரு இடமா இருக்கு. கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா தெரியுதுங்களா? இதுதாங்க சர்ச்சு. இந்த சர்ச்சு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி நாலுல கட்டப்பட்டிருக்குதுங்க. எவ்வளோ ஒரு பழமையான சர்ச் பாருங்க. இங்கே தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் CHENNAI அரசு பொது மருத்துவமனையோட பேக் சைடு. இது இங்கே இங்கே தெரியுது, இதுதான் சென்ட்ரல் ஜெயில், பழைய ஜெயில். இப்போ இது மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்டல் ஆக்கிட்டாங்க. இதெல்லாம் லேடிஸ் ஹாஸ்டல். இதுக்கு பக்கத்துலேயே ரயில்வே ட்ராக் இருக்குது பாருங்க. இதுதாங்க பழைய கூவம் நதி. இந்த நதிக்கு ஏகப்பட்ட வரலாறு இருக்குது. மெட்ராஸ் படம் பார்த்தவங்களுக்குலாம் தெரியும், எல்லாம் பார்த்துருப்பீங்க அதிலே. இதுதான் அந்த நதி. இதுதாங்க கூவம் நதி. மதராசப்பட்டினம் படத்தில் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ அழகாக காமிச்சிருப்பாங்க பழைய காலத்து ரிவர் மாதிரி. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது, எப்படி இந்த நதி இப்படி ஆயிடுச்சு.
இதுதாங்க CHENNAI பூங்கா ரயில் நிலையம். அதுக்கு பக்கத்திலேயே ஓடுறது இந்த கூவம் நதி. நம்ம பார்க்குற இதுதான் CHENNAI ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை. இதுதாங்க சென்ட்ரல் ரயில் நிலையம். நம்ம பார்க்குற இந்த CHENNAI சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பின்னாடி மிகப்பெரிய கதைகளாக இருக்குங்க. நமக்கு வந்து இது சாதாரண ஒரு ரயில்வே ஸ்டேஷன் சரிங்களா? பத்து ரயில்வே ஸ்டேஷனில் இதுவும் ஒன்று. ஆனால் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிற வட இந்திய இளைஞர்களுக்கு இந்த இடம் ஒரு சொர்க்கங்க. நமக்கு எப்படி சிங்கப்பூர், மலேசியா அப்போ அங்கே வேலை கிடைச்சா எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குமோ அந்த அளவுக்கு வட இந்திய இளைஞர்களுக்கு வாழ்வு கொடுக்குற ஒரு முக்கியமான இடம் இதாங்க. இந்த இடத்துக்கு ஒரு நாளைக்கு ஐநூறுலேருந்து ஆயிரம் வட இந்திய தொழிலாளர்கள் கட்டிட வேலைகளுக்கும், ஹோட்டல் வேலைகள், இன்னும் சின்ன சின்ன பெட்ரோல் பங்க்கு, பெரிய பெரிய பெட்ரோல் பங்க்கு, எங்கே பார்த்தாலும் இன்றைக்கி அந்த இளைஞர்கள் தான் உழைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் நம்ம உழைக்க தவறுனது தாங்க முக்கியமான விஷயம். நம்ம உழைக்க தயாராக இல்லை, சின்ன சின்ன வேலைகள் சொல்லி ஒதுக்கிடுறோம். அந்த சின்ன சின்ன வேலைகளுக்கு அழகாக வந்து இங்கே அவங்களுடைய வாழ்வாதாரத்தை நல்லா அமைச்சிக்கிட்டுக்கு போகிறாங்க. இங்கே வர வடநாட்டு இளைஞர்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்க பசியை போக்கி அவங்க போகும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியோடும் அனுப்பி வைக்கிற இடங்க இது. நம்ம இந்த பக்கம் பார்க்குறது ரிப்பன் பில்டிங். ரிப்பன் பிரபுவால் கட்டப்பட்ட ஒரு பில்டிங் தாங்க இது. பாருங்கள், இன்னமும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சரியான ஒரு கட்டிட அமைப்பு. இன்னமும் இது பழமை மாறாமல் அப்படியே பாதுகாத்துட்டு வராங்க. என்ன அழகாக இருக்குது பாருங்க. இந்த இடம்தான் நம்ம தென் இந்தியாவோட நுழைவு வாயில்னு சொல்லலாம். இந்த ரோட்டை கிராஸ் பண்ணி அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இந்திய தேசிய கொடி பறக்குது.
பாருங்க, தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து போகிற ஒரு இடம் இதுதான் CHENNAI சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன். பாருங்கள், இங்கே உட்காந்துருக்க எல்லாமே வட மாநில இளைஞர்கள் தாங்க. இது CHENNAI சென்ட்ரல் மெட்ரோ ஸ்டேஷனுங்க. மக்கள் வந்து போகிறதுக்கு வசதியாக மெட்ரோ ஸ்டேஷனும் பக்கத்துலேயே அமைச்சு கொடுத்துருக்காங்க. எவ்வளோ மக்கள் பாருங்க, ஆயிரக்கணக்கான மக்கள் தினசரி வந்து போயிட்டுருக்காங்க தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக. இதில் பெரும்பாலான இருக்கிறவங்க வடநாட்டு மக்கள் தான் இங்கே நிறைய இருக்காங்க பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் தாங்க லோக்கல் ட்ரெயின், CHENNAI புறநகர் ரயில் நிலையம். இதுக்கு பக்கத்துலேயே ஒரு பழைய மார்க்கெட் இருக்குது. அங்கே தான் இப்போ போகிறோம், வாங்க பார்க்கலாம் போயிட்டு. இந்த பழைய மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா எல்லா எலக்ட்ரானிக் பொருட்களும் ரொம்ப சீப் ரேட்டில் கிடைக்கும். என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதாங்க அந்த பழைய மார்க்கெட். இதுதாங்க ரிப்பன் பில்டிங். இந்த பழைய மார்க்கெட்டை பற்றி நிறைய பேர் நிறைய வீடியோ போட்டிருப்பாங்க. அதனால் அது லேசாக மட்டும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அடுத்த இடத்துக்கு போயிடலாம் வாங்க. இதுதான் ரிப்பன் பில்டிங். ரிப்பன் பிரபு என்பவரால் கட்டப்பட்டது. ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு பில்டிங். இப்போ CHENNAI கார்பரேஷன் ஆஃபீஸ் தாங்க இப்போ இருக்குது. இன்னும் பழமை மாறாமல் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க இந்த பில்டிங்கை. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இன்னும் கம்பீர தோட்டத்தோடு அப்படியே இருக்குங்க, பழமை மாறாமல். இதுதான் CHENNAI கார்பரேஷன் ஆஃபீஸ்.
हाँ, चप्पल उनके गंदे नहीं होने चाहिए।
இன்னும் பழமை மாறாமல் அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க. போர்டு தெரியுதா? வாழ்க தமிழ். அங்கே சிலை தெரியுது பாருங்களா, அவர் தான் ரிப்பன் பிரபு.
இன்னும் பழமை மாறாமல் அப்படியே பாதுகாத்து வராங்க. இதை பாதுகாக்கிற அனைவருக்கும் ஒரு நன்றி. இவர் தாங்க நம்முடைய பழைய மேயர் எஸ் சத்தியமூர்த்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் இருந்து இதில் தான் இருந்திருக்காரு. முப்பதுலேருந்து நாற்பது வரைக்கும் ஒரு வருஷம் தான் இருந்திருக்காரோ. அவர் எத்தனை வருஷம் இருந்தாருன்னு தெரியல. ஆனால் அவருக்காக ஒரு சிலை இங்கே வச்சுருக்காங்க. இவர் தாங்க ரிப்பன் பிரபு. சாரிங்க, இவர் ரிப்பன் பிரபு இல்லை, இவர் தாங்க CHENNAI மாநகராட்சியோட முதல் மேயர் எம்ஏ முத்தையா செட்டியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுங்க. இவரும் பார்க்குறதுக்கு வெள்ளைக்கார மாதிரியே இருக்காரா, அதனால் ரிப்பன் பிரபுன்னு சொல்லிட்டேன். முத்தையா செட்டியார் இங்கே இருக்கார் பாருங்கள். இவர் தாங்க ரிப்பன் பிரபு. இந்த பில்டிங்கை கட்டி கொடுத்தவரே இவர் தான். இவருக்கு ஒரு நன்றி. இங்கேயே போட்டிருக்காங்க பாருங்கள், ரிப்பன் கிங் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது இவருடைய காலகட்டம் இங்கே தான் இருந்திருக்காரு. அப்படியே பார்த்துடலாங்க. இவர் தான் ரிப்பன் கிங், ரிப்பன் பிரபு. ஓகேங்க, இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நீங்கள் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் எல்லாருக்கும் காமிக்கும். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, நன்றி, பாய்.